வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2030ல் பெரிய தொழில்நுட்ப புரட்சின்ற ஒரு வீடியோவை நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போகிறோம். என்ன அப்படின்னா, 2030ல் நம்மளை ஏஐ அசிஸ்டண்ட் வந்து நம்ம பணிகள் எல்லாமே பணிகளை வந்து திட்டமிடுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செல்ஃப் டிரைவிங் காரு நம்மளை வந்து ஆஃபீஸ்க்கு அழைத்து செல்லணும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஹெல்த் ஸ்கேனர் இருக்கும், அது வந்து நம்மளோட உடல்நிலையை ஆய்வு செய்து நம்ம நோய்களை முன்கூட்டியே கண்டுபிடிக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 2024ல் நாம் பயன்படுத்துகிற ஏஐ வந்து என்னென்னா நேரோ ஏஐன்னு சொல்கிறாங்க. இதே 2030ல் நாம் யூஸ் பண்ண போகிறது வந்து என்னென்னா ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா மனிதர்களைப் போலவே யோசிக்கக்கூடிய ஏஐன்னு சொல்கிறாங்க இதை. அதே மாதிரி 2030ல் சில நிறுவனத்துக்கு சிஇஓவாக வந்து ஏஐ இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அரசியல் பாலிடிக்ஸ்க்கு வந்து ஆலோசகராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஏஐ. அதே மாதிரி 2030ல் 40% பாரம்பரிய வேலைகள் எல்லாமே ரோபோக்களே செய்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து பல ஆட்டோமேட்டட் ஃபேக்ட்ரிஸ் உருவாகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏஐ நர்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் கூட ஏஐயாக உருவாகும்னு சொல்கிறாங்க. இதனால் நமக்கு வந்து வார நாட்களில் வேலை செய்கிறது வெறும் 4 நாள்களாக மாறும், 4 நாட்களாக மாறும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸஸ் மூலமாக மனித மூளையை நேரடியாக கணினியுடன் இணைக்கப்படும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மெட்டாவர்ஸ், அதன் மூலமாக ஆன்லைன் வாழ்க்கை ஒரு முழுமையான 3D உலகமாக மாறும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் கணினியோட வேகம் வந்து கோடிக்கணக்கில் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஏஐ வந்து 2030ல் தனியார் வீடுகளில், மருத்துவமனைகளில் மற்றும் தொழிற்சாலைகளில் வந்து ஏஐ வந்து நமக்கு உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. Gene editing, anti ageing therapies, nano medicine இதன் மூலமாக மனித வாழ்நாள் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இனி 100 வருடங்கள் வாழ்வது மிக சாதாரணமாக மாறும்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த ஏஐ பற்றின தகவல்களுக்கு நம்ம சேனலில் போட்டிருக்கிற ஏற்கனவே போட்டிருக்க வீடியோ 2030 பெரிய தொழில்நுட்ப புரட்சின்ற வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து நம்மளோட வீடியோவை முழுசாக டீட்டெயில்டாக அந்த வீடியோவை பாருங்கள். இன்னும் பல தகவல்கள் உங்களுக்கு அதில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.